வணக்கம், வாழ்க வளமுடன். நம்ம இப்போ பார்க்க போகிறது தெய்வீக மூலிகைங்கிற தலைப்பில் கோயில்களில் தலவிருட்சமாக இருக்கக்கூடிய மரங்களின் மருத்துவ குணங்கள், பாரம்பரிய மருத்துவத்தில் அதை எப்படி பயன்படுத்துகிறாங்கங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக இப்போ நம்ம பார்க்க போகிறது வில்வ மரத்தை பற்றி. இதை பற்றி நிறைய பதிவுகள் நம்ம யூடியூப் சேனல்லேயே இருக்குது. இன்னும் நீங்களும் நிறையா வில்வத்தை பற்றி தெரிஞ்சிருப்பீங்க, படிச்சிருப்பீங்க, பல கதைகள் படிச்சிருப்பீங்க. இந்த வில்வம் பற்றி கொஞ்சம் பார்ப்போம். வில்வ இலை சிவனுக்கு பூஜை செய்ய பயன்படுத்தும் பொருட்களில் தவிர்க்க முடியாத ஒன்று. வில்வம் தமிழகத்தில் பல சிவன் கோயில்களில் தலவிருட்சமாக இருப்பது. வில்வ மரம் உதாரணமாக கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அருள்மிகு மரகதாம்பிகை உடனுறை சந்திரசூடேஸ்வரர் திருக்கோயிலில் வில்வ மரம் தான் தலவிருட்சம். கிருஷ்ணகிரியில் மலை மேலே இருக்கும் சந்திரசூடேஸ்வரர் கோயில், சின்ன மலை, அது மேலே. அங்கேயும் போகணும்னு சொல்லி ஒருத்தர் போயிட்டு மலையடிவாரத்தில் இருந்து திரும்பி வந்துட்டேன் மழை பெஞ்சதுனால. கண்டிப்பாக போகணும். தெய்வீக மூலிகையான இந்த வில்வ இலைகள் பல மருத்துவ குணங்கள் கொண்டது. இது சித்தா மற்றும் ஆயுர்வேத மருத்துவத்தில் அதிகம் பயன்படுத்தப்படுகிறது. இந்த இலைகள் உடல் மற்றும் சரும ஆரோக்கியத்திற்கு பயன்படுத்தப்படுகிறது. வில்வ இலையை சிவன் கோயில்களில் கிடைக்கும். அதே சமயம் வில்வ பொடி நாட்டு மருந்து கடைகளிலும் கிடைக்கும். வில்வ இலைகள் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவுகிறது. இது இருமல், சளி மற்றும் ஜுரம் போன்ற பிரச்சனைகளையும் போக்க உதவுகிறது. குறிப்பாக குழந்தைகளுக்கு ஏற்படும் நோய் தொற்றை போக்க இந்த வில்வ இலைகள் பயன்படுத்தலாம். குளிர்காலத்தில் ஏற்படும் உடல் உபாதைகளை போக்க இந்த இலைகள் பெரிதும் பயன்படுகிறது. இதில் ஆக்சிஜன் ஏற்றும் பண்புகள் அதிகம் உள்ளது. இது வளர்ச்சிதை மாற்றங்களை மேம்படுத்த உதவும். வில்வ இலை உடலில் இருக்கும் நச்சுக்களை வெளியேற்ற உதவும். இரத்த அழுத்தத்தை சீராக வைத்துக்கொள்ள உதவும். உடலுக்கு அமைதியான உணர்வை தரக்கூடியது வில்வம். தலைவலிக்கும் வில்வம் இலைகள் நல்ல மருந்து. இதில் நார்ச்சத்து அதிகம் நிறைந்துள்ளது. இதனால் மலச்சிக்கல், வயிற்றுப்போக்கு மற்றும் அஜீரணம் போன்ற உபாதைகள் குணமடைய இது உதவும். இதில் தைராய்டு சுரப்பி சீராக சுரக்க உதவும் பண்புகள் நிறைந்துள்ளது. இதனால் தைராய்டு சீராக செயல்பட வில்வம் உதவும். நீரிழிவு நோய் இருப்பவர்கள் வில்வ இலைகளை பயன்படுத்துவதால் இரத்தத்தில் இருக்கும் சர்க்கரையின் அளவு சீராக இயங்கும். அப்படி இயங்கிறதுக்கும் வில்வம் உதவும் என்று சொல்கிறாங்க. எவ்வளோ பெரிய பயன் கொடுக்கக்கூடியதை நம்ம முன்னோர்கள் பாதுகாத்து அந்த வில்வ மரத்துக்கு கூட நம்ம ஆன்மீகத்தையும் கலந்து கொண்டு போய் கோயிலில் வச்சுருக்குறாங்கங்கிறத இப்போ நம்ம புரிஞ்சிக்கலாம். அந்த மாதிரி வில்வம்ங்கிறது ஒரு மிகச்சிறந்த மூலிகை, தெய்வீக மூலிகை என்கிறத தெரிஞ்சுக்கங்க. வாழ்க வளமுடன்.